வழக்கு தொடரப்படுமா?
பிரதருக்கு அதான் சொன்னதுதான், சில பேருக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதவங்க, அரசியல்ல முகவரி இல்லாதவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதை மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு ஆண்டுக்கு மேல சிறையிலிருந்து ஓராண்டுக்கு மேல பல முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்னைக்கு அப்ஸ்காண்டிங்கா இருக்கார். இவர் அமைச்சர், சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர். இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி, பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல, என்னுடைய மகன் உட்பட 35 அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா. ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு, கை வந்துருச்சுங்கன்னா பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு. அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட், இன்னும் அப்ஸ்காண்டிங். தமிழ்நாட்டுல எங்க இருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கரூர் போனீங்கன்னா இன்னைக்கு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில. ஆனா காவல்துறை கைது பண்ணாது. அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்க? இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு, சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களா? 13ஆம் தேதி பொறுத்திருப்போம், என்ன உச்ச நீதிமன்றத்துல சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா தப்பு. ரெண்டாவது, நான் கேட்ட கேள்வி, adani அம்பானி BJP நீங்க கொடுத்தீங்களே, சரி இது அதிமுக கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் 77 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தியில, அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் இதுல பெனால்டி சார்ஜ் 230 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அது ஏன் நீங்க காட்டல? 530 கோடியோட ஏன் மறைச்சீங்க? ரெண்டாவது இதுல இப்ப ஜென்ரேட் பண்ண, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜென்ரேட் பண்ணதுல அதானிக்கு 77 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்துல பேஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல்ஏ கேஸ் போடுவாங்களாமா. யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின என் தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
திசை திருப்ப
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிறேன்னு எப்ப சொன்னேன்? நானு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களான்னு. ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன், அது கூட போன 11 பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் 11 பேர் எல்லாம் இருக்கு, போட்டோ இருக்கு, FCTO office போங்க, எல்லாம் போட்டிருக்கான். இது ஒரு விஞ்ஞானமா? இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா?
கிளாஸ் எடுத்த நபர் யார்?
அதனாலதான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா? அதனால கம்பி என்ற அமைச்சரை நீ பார்த்து பொறாமப்படுற. கேட்ட கேள்விக்கு பதில் வரும். adani கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 77 கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும் இந்த ஜாமீன் அமைச்சர்.
என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்திரலாம். சரியான அப்பா அம்மாவுக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம். நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. நான் சரியான ஆள் அந்த பொடியா பாத்திரலாம். நீ போடு கேட்க முடியாது, நான் பாத்துறேன். நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன், கூட்டிட்டு போடு. போலீஸ் உங்க கையில இருக்கு, போடு. முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய. மகனை விட முக்கியமான அமைச்சர், போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள போய் பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி, நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்துறான். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான். இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இரண்டாவது முறையும் adani கொடுக்கலன்னு சொல்லு. அறிக்கையை படிக்கிறதே கிடையாது. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் கூட இருக்காங்க. இவருக்கு எதுவுமே தெரியும். ஐஏஎஸ் ஆபீசர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க. என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆபீசர் கொடுத்தா, டேஞ்சர் கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான். அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும். வேற அமைச்சருக்கு என்ன, என்னை மாதிரி உட்காந்து டைப் அடிக்கிற வேலையா? இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் அடிக்கணும், கூகுள் பண்ணணும், adani ரிப்போர்ட்டை பார்க்கணும், இத்தனை வேலை செய்யணும். எனக்கு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்களா, செக்ரட்டரி இருக்காங்களா? எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. அத்தனை ஐஏஎஸ் ஆபீசர் வச்சிருக்கிறீங்க டான்ஜெட்கோல. ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடியா, டைப் அடிச்சு adani கொடுத்தியா? கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி. நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன்னா எனக்கு தெரியாது, தமிழ் இருக்க வேண்டியதான். நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையா சொல்லிங்க ஐயா, காமராஜர் ஐயா படிக்காதான் நான் பெருமையா போய் சொல்றேன். எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு, நான் படிக்க போனேன். யாராச்சும் நான் குழந்தைனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்கிற தப்புன்னு சொன்னா, எனக்கு அறிவு தேவைப்பட்டது, நான் தேடி போறேன். அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். படிக்காதவங்களை தப்புன்னு எப்ப சொல்லியிருக்கணும்? நீ புலால் சிறையில கம்பி என்ன கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு, 11 பேர் போனாரு, அப்படி இப்படி. நான் எங்கேயாச்சும் போன உங்கள்கிட்ட சொன்ன, நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க. சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. நான் எங்கேயாச்சும் உங்கள்ட்ட சொன்னா நான் ஆக்ஸ்போர்ட் போனது நான் சொல்லாம தானே போனேன், நீங்களா தான் செய்தி போட்டேன். ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன், மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை இல்லை. நாங்க ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கோம். நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை நண்பர்கிட்ட கொடுக்கறதா என் வேலையை நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க. என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு. அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடாதீங்க.